இந்த மாதத்தை பொறுத்த மட்டும் பார்த்தீங்கன்னா விருச்சிக ராசினியர்களுக்கு இது ஒரு சிறப்பான மாதம். ஆனால் கோச்சாரம்ங்கிறது 10% தான், அதை மனசில் வச்சுக்கணும். அதாவது சூரியன் தனுசு ராசியில் பயணம் பண்ணுகின்ற அந்த ஒரு மாத காலகட்டம் நம்ம மார்கழின்னு சொல்கிறோம். அந்த மாதத்தை பொறுத்த மட்டிலும் தாராளமாக முயற்சிக்கலாம். புத்திரபாகியத்திற்கான அமைப்பும் திருமணத்திற்கான அமைப்பும் ரெண்டுமே இந்த மாதம் உங்களுக்கு சிறப்பாக வருங்க. ஏங்க கல்யாணம் போய் மார்கழி மாதத்தில் எப்படிங்க பண்ணுறது? பண்ண மாட்டாங்க இல்லையா நம்ம இந்து மதத்தில், சடங்கு சம்பிரதாயங்கள்லாம் அப்படி இல்லையே அப்படின்னு நீங்கள் கேட்பீங்க. இதெல்லாம் வாங்கணும், அந்த பொருளெல்லாம் சேர்க்கணும் அப்படின்னு ஏதோ ஒரு ஆசை இருந்திருக்கும் இல்லையா? அந்த நீண்ட நாள் கனவுகள்னு சொல்லுவோம். நிறைய பேருக்கு பைக் வாங்குறது ஆசையாக இருக்கும், நிறைய பேருக்கு வீடு வாங்குறது ஆசையாக இருக்கும், நிறைய பேருக்கு ஏதாவது ஒரு புத்தகம் வாங்குறது ஆசையாக இருக்கும். ஏதோ ஒன்று அந்த நீண்ட நாள் கனவுகள், நீண்ட நாள் ஆசைகள் நிறைவேறுகின்ற மாதம் இந்த மாதம். உங்கள் ஜாதகப்படி 9ஆம் இடம் அல்லது 11ஆம் இடம் சம்பந்தப்பட்ட தசாபுக்தியம் நடக்கின்றது என்றால் உறுதியாக அது நிறைவேறும். ஓம் நம சிவாய. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. எம் தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் ஜோதிடர் யோகி ஜெயப்பிரகாஷின் அன்பான வணக்கங்கள். அன்பு நேயர்களே, இந்த பகுதியில் நம்ம இந்த இனிய நாளில் என்ன பார்க்க இருக்கோம் அப்படின்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா மாத பலன்கள். என்ன மாத பலன் அப்படின்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா மார்கழி மாதத்திற்கான பலாபலன்கள் விருச்சிக ராசி நேயர்களுக்கு பார்க்கறது. இந்த மாதத்தை பொறுத்த மட்டும் பார்த்தீங்கன்னா விருச்சிக ராசி நேயர்களுக்கு இது ஒரு சிறப்பான மாதம். ஆனால் கோச்சாரம்ங்கிறது 10% தான், அதை மனசில் வச்சுக்கணும். அதாவது சூரியன் தனுசு ராசியில் பயணம் பண்ணுகின்ற அந்த ஒரு மாத காலகட்டம் நம்ம மார்கழின்னு சொல்கிறோம். அந்த மாதத்தை பொறுத்த மட்டிலும் அது ஒரு மிக சிறப்பான மகத்துவமான மாதம். ஏன் நான் குறிப்பிட்டுக்கிட்டே வர ஒவ்வொரு ராசியிலனா அதை பீட மாதம் அப்படின்னு சொல்லி நம்ம தவிர்க்கிறோம். அது பீட மாசம்ல, அது பீட மாதம், உயர்வான புனிதமான தெய்வீகத்தன்மையான மாதம்ங்கிறத மனதில் வச்சுக்கிடணும். சரிங்களா? சரிங்க. இப்போ நம்ம இந்த விருச்சிக ராசி நேயர்களை பொறுத்த மட்டிலும் 10% தாங்க கோச்சாரம்ங்கிறது. சரிங்களா? நீங்கள் என்ன பேசினாலும் 10% தான், அதுக்கு மேலே அதுக்கான பலம் கிடையாது. அதனால் நல்லா புரிஞ்சுக்கிடுங்க. உங்கள் ஜாதகத்தை கையில் எடுத்து வச்சுக்கிடுங்க. நான் ஒவ்வொரு பலனை சொல்லும் போதும் இந்த தசாபுக்தி நடக்குதா பாருங்க, இந்த தசாபுக்தி நடக்குதா பாருங்கன்னு சைடில் ஒரு தசாபுக்தி சொல்லிக்கிட்டே வரும். அந்த தசாபுக்தி நடந்துருச்சுன்னா அந்த பலன் உறுதியாக உங்களுக்கு நடக்கும். அது 10%னாலும் உறுதியாக நடக்கும். சரிங்களா? அதில் மாற்றுக்கிறது கிடையாது. ஆக பலன்களுக்குள்ளே போவோம். ஜாதகத்தை கையில் எடுத்து வச்சுக்கிடுங்க. முதல் அமைப்பு, இந்த வீடு கட்டணும், இல்லை ஏதாவது வண்டி வாங்கணும், இல்லை சொத்து வாங்கணும் அப்படின்னு யாராவது முயற்சிச்சுக்கிட்டு இருக்கீங்கன்னா அதுக்கான ஆரம்ப விஷயங்கள் ப்ராசஸ்லாம் பண்ணுறதுக்கு இந்த காலகட்டம் சிறப்பு. தாராளமாக நீங்கள் முயற்சிக்கலாம். சொத்து பத்து சேர்க்கை, வண்டி வாகன சேர்க்கைக்கு ஆகச்சிறந்த அற்புதமான காலகட்டம் இந்த மாதம். அப்படியே ஜாதக தசாபுக்திக்கு வாங்க. 4ஆம் இடம், 2ஆம் இடம், 11ஆம் இடம் சம்பந்தப்பட்ட தசாபுக்தியும் போகுது அப்படிங்கிற பட்சத்தில் உறுதியாக அது கிடைக்கும். அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. சரிங்களா?
இது ஒரு அமைப்பு. அதனை அடுத்ததாக இந்த காலகட்டம் குறிப்பாக பெண்களுக்கு இந்த ஆடை ஆபரண சேர்க்கை செய்வதற்கு, அதாவது நீ நல்லா பார்த்துட்டு இருப்பாங்க, எதிர்த்த வீட்டு பொண்ணு வந்து பார்த்தீங்கன்னா அதை போட்டுக்கிட்டு இருக்கா, அந்த ஆண்டி அன்னைக்கு பார்த்தீங்களா இந்த ஆரம் போட்டுக்கிட்டு இருந்தாங்க, அந்த மாதிரி எனக்கு வேணும் அப்படிலாம் கணவரைக்கிட்ட கேட்டுக்கிட்டு இருந்திருப்பீங்க. அது அவர் அப்போ வாங்கி தரேன் இப்போ வாங்கி தரேன் ஏதாவது சாக்கு சொல்லிட்டு இருந்திருப்பார். இப்போ இந்த காலகட்டத்தை அடிச்சு பிடிச்சி வாங்கிடலாம், சரிங்களா? ஆக அன்பு நண்பர்களே, ஆடை ஆபரண சேர்க்கைகளுக்கு பெண்களை பொறுத்த மட்டிலும் இம்மாதம் சிறப்பு. ஆக தாராளமாக நீங்கள் முயற்சிக்கலாம். ஜாதகப்படி வந்துருங்க. 4ஆம் இடம் அல்லது 11ஆம் இடம் சம்பந்தப்பட்ட தசாபுக்தியும் போகுது அப்படிங்கிற பட்சத்தில் உறுதியாக அது கிடைக்கும். அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது, சரிங்களா? ஆக இது ஒரு அமைப்பு. அதனை அடுத்ததாக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் தொழில் பொருளாதாரம் அப்படின்னு வருகின்ற பொழுது குறிப்பாக முதல்ல வேலை அமைப்புகளை போயிடுவோம். வேலை வாய்ப்புகளை பொறுத்த மட்டிலும் மிகச்சிறப்பான காலகட்டம். ஒன்று, வேலை வாய்ப்புகள் கிடைக்கும். ஆல்ரெடி வேலை வாய்ப்பில் இருக்கீங்கன்னா வருமான ரீதியாக ஒரு நல்ல ஃப்ளோ இருக்கக்கூடிய காலகட்டம். அதுவும் குறிப்பாக இந்த கூலி தொழிலாளி நண்பர்களாக இருக்காங்க இல்லையா, இன்றைக்கி வேலைக்கு போகணும், சம்பாதிக்கணும், வரணும் அப்படிங்கிற மாதிரியான அமைப்புகள் இருக்கின்ற அந்த நண்பர்களுக்கு கூட இந்த காலகட்டம் தொடர்ந்து ரிப்பீட்டடாக வேலை கிடச்சிக்கிட்டே இருக்கும், கான்ட்ராக்ட் கிடச்சிக்கிட்டே இருக்கும். நீண்ட நாளாக வர வேண்டியிருந்த பேமெண்ட், தடைபட்டிருந்த பேமெண்ட் கூட வந்து சேர்ந்துடும். அந்த மாதிரியான ஒரு அற்புதமான ஒரு மாதம். ஆக வேலை வருமானத்தை பொறுத்த மட்டிலும் சிறப்பு பெறுகின்ற மாதமாக இந்த மாதம் அமைகின்றது அப்படிங்கிறதா இங்கே பாயிண்ட். அதை பார்த்துக்கிடணும். அதனை அடுத்த அமைப்பாக இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் வேற என்ன சிறப்பு அப்படின்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா, நிறைய பேருக்கு இந்த ப்ரொமோஷன் தடைப்பட்டுக்கிட்டு இருந்திருக்கும் வேலையில், அடுத்த கட்ட நகர்வு இல்லாமல் இருந்திருக்கும், இல்லை சம்பள உயர்வுக்கு ஏதாவது மந்தமாகி இருந்திருக்கும். அதெல்லாம் அந்த தடைகளெல்லாம் விலகி அந்த ப்ரொமோஷன், அந்த சம்பள உயர்வு, இந்த விஷயங்களெல்லாம் இனிதே கிடைக்கின்ற அற்புதமான காலகட்டம் இந்த காலகட்டம். அப்படியே தசாபுக்திக்கு வாங்க. 9ஆம் இடம் அல்லது 11ஆம் இடம் சம்பந்தப்பட்ட தசாபுக்தியும் போகுதுன்னா உறுதியாக அது கிடைக்கும். அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது, சரிங்களா? ஆக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டம் அதிலும் நல்ல மேன்மைகளை பெற்று தருகின்ற ஆகச்சிறந்த காலகட்டமாக அமைகின்றது அப்படிங்கிறத பார்த்துக்கிட்டோம். அதனை அடுத்ததாக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் வேறென்ன சிறப்பு அமைப்பு அப்படின்னு கேட்டுக்கிட்டீங்கன்னா, புத்திரபாக்கியம் தாராளமாக முயற்சிக்கலாம். புத்திரபாக்கியத்திற்கான அமைப்பும் திருமணத்திற்கான அமைப்பும் ரெண்டுமே இந்த மாதம் உங்களுக்கு சிறப்பாக வருங்க. ஏங்க கல்யாணம் போய் மார்கழி மாதத்தில் எப்படிங்க பண்ணுறது, பண்ண மாட்டாங்க இல்லையா நம்ம இந்து மதத்தில், சடங்கு சம்பிரதாயங்கள்லாம் அப்படி இல்லையே அப்படின்னு நீங்கள் கேட்பீங்க. அந்த ப்ராசஸ் தாராளமாக பண்ணலாம், பேச்சுவார்த்தைகள் தாராளமாக பண்ணலாம், இந்த முன்னெடுப்புகள் தாராளமாக பண்ணலாம், அதுக்கு எந்த விதமான தடையும் கிடையாது. ஆக அன்பு நண்பர்களே, இவற்றுக்கெல்லாம் நல்ல மேன்மைகளை பெற்றுக் கொடுக்கின்ற ஆகச்சிறந்த காலகட்டமாக இந்த காலகட்டம் அமைகின்றது அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கிடணும், சரிங்களா? இது ஒரு அமைப்பு. அதனை அடுத்ததாக இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் வேறென்ன சிறப்பம்சம் அப்படின்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா, கடன் தொந்தரவுகள் யாரெல்லாம் அப்படியே சிக்கி தவிச்சுக்கிட்டு இருக்கீங்களோ அவங்களுக்கெல்லாம் அந்த கடன் தொந்தரவுகளிலிருந்து ஒன்றன் பின் ஒன்றாக ஒன்றன் பின் ஒன்றாக அந்த அளவு குறைகின்ற காலகட்டம். அந்த கடனின் நெருக்கடியின் தொந்தரவுகள் மிக மிக குறையும். கவலைப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. ஆக அன்பு நண்பர்களே, பொருளாதார ரீதியாக இருக்கின்ற நெருக்கடிகள், கடன் பிரச்சனைகள் கட்டுக்குள் வருகின்ற ஆகச்சிறந்த காலகட்டம். அப்படியே தசாபுக்திக்கு வாங்க. 11ஆம் இடம் அல்லது 9ஆம் இடம் சம்பந்தப்பட்ட தசாபுக்தியும் செல்லுமானால் உறுதியாக அந்த கடன் தொந்தரவுகள் குறையும் அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. புரியுதுங்களா? ஆக இது ஒரு அமைப்பு. அதனை அடுத்ததாக இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் வேறெந்த விஷயங்கள் உங்களுக்கு சிறப்பு அப்படின்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா, நீண்ட நாளாக இதெல்லாம் வாங்கணும், அந்த பொருளெல்லாம் சேர்க்கணும் அப்படின்னு ஏதோ ஒரு ஆசை இருந்திருக்கும் இல்லையா? அந்த நீண்ட நாள் கனவுகள்னு சொல்லுவோம். நிறைய பேருக்கு பைக் வாங்குறது ஆசையாக இருக்கும், நிறைய பேருக்கு வீடு வாங்குறது ஆசையாக இருக்கும், நிறைய பேருக்கு ஏதாவது ஒரு புத்தகம் வாங்குறது ஆசையாக இருக்கும். ஏதோ ஒன்று அந்த நீண்ட நாள் கனவுகள், நீண்ட நாள் ஆசைகள் நிறைவேறுகின்ற மாதம் இந்த மாதம். உங்கள் ஜாதகப்படி 9ஆம் இடம் அல்லது 11ஆம் இடம் சம்பந்தப்பட்ட தசாபுக்தியம் நடக்கின்றது என்றால் உறுதியாக அது நிறைவேறும். அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. சரிங்களா? ஆக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் நல்ல ஏற்றம் உண்டு. தாராளமாக நீங்கள் முயற்சிக்கலாம். தொழில் செய்பவர்கள் தொழிலில் முதலீடுகள் போடுவதற்கு, புதிய தொழில் ஆரம்பித்து அதில் அப்படியே ரன் பண்ணிக்கிட்டு இருக்கவங்க, இப்போ ரீசெண்டாக ஆரம்பித்தவங்க அதை அப்படியே விரிவுபடுத்துறதுக்கு இந்த மாதம் சிறப்பு. ஏன்னா தொழில் பொருளாதார ரீதியாக ஒரு நல்ல ஃப்ளோ, ஒரு நல்ல நகர்வினை கொடுக்கக்கூடிய காலகட்டம். எங்கே ஆரம்பிச்சிங்களோ அதுலேருந்து அப்படியே மடமடன்னு தொழில் நல்ல நகர்வு பெறும். அப்படியே தசாபுக்திக்கு வாங்க. 10ஆம் இடம், 11ஆம் இடம் அல்லது 2ஆம் இடம் சம்பந்தப்பட்ட தசாபுக்தியும் நகருகின்றது சூப்பரா அப்படின்னா அற்புதமான ஏற்றம் உண்டு. அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. அற்புதமான ஏற்றம் உண்டு. அடுத்த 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 ஹைட்ஸை ரீச் பண்ணிக்கிட்டு போயிட்டே இருக்கலாம். அந்த மாதிரியான ஒரு சிறப்பு மிகுந்த நல்ல காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமையப்பெறுகின்றது அப்படிங்கிறத அன்பர்கள் புரிந்து கொள்ள வேண்டியது அவசியம். ஆக இந்த காலகட்டம் இன்னும் நல்ல மேன்மைகளை பெற்று தருகின்ற அற்புதமான காலகட்டமாக அமையும். அதனை அடுத்த அமைப்பாக அன்பு நண்பர்களே, அதனை அடுத்த அமைப்பாக இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் குழந்தைகளினுடைய வளர்ச்சியை கண்டு, குழந்தைகளுக்கு சுபகாரியங்களை செய்வதை கண்டு, குழந்தைகளுக்கு சுப விரயங்களை செய்வதை கண்டு மனமகிழ்வு பெறுவீர்கள். அதாவது உங்கள் பிள்ளைகளுடைய வளர்ச்சி நல்லா இருக்கும். பிள்ளைகளுக்கு கல்யாணம் முடியலாம், பிள்ளைகளுக்கு வீடு கட்டலாம், பிள்ளைகளுக்கு சொத்து கொடுக்கலாம், பிள்ளைகள் படிப்பில் நல்ல நிலையை பெறலாம், பிள்ளைகளுக்கு குழந்தை பிறக்கலாம். இந்த மாதிரி உங்கள் பிள்ளைகளினுடைய வளர்ச்சியை கண்டு மனமகிழ்வு பெறுகின்ற காலகட்டம். உங்கள் ஜாதக அமைப்பின்படி 4ஆம் இடம் சம்பந்தப்பட்ட தசாபுக்தியும் போகின்றது என்றால் உறுதியாக பிள்ளைகளுக்கான சுபகாரியங்களுக்கான செலவு இந்த மாதம் உண்டு.
அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. சரிங்களா? ஆக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டம் கடன், தொழில் ஏற்றம், பொருளாதார வருமான முன்னேற்றம், எதிரி தொந்தரவுகள் விலகுதல், வீடு கட்டுதல், சொத்து சேர்க்கை, பிள்ளைகளினுடைய முன்னேற்றம்னு சகலத்திலும் ஏற்றங்களை வழங்குகின்ற ஆகச்சிறந்த மாதமாக அமைகின்றது. அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. சரிங்களா? தொட்டதெல்லாம் துலங்குகின்ற அற்புதமான மாதம் இது. கோச்சாரம் தாங்க. உங்கள் சுயஜாதக தசாபுக்தியும் வந்து நல்லா வலுத்துருச்சு அப்படிங்கிற பட்சத்தில் அடுத்த அடுத்த நல்ல நகர்வுகள் ஒரு சீரும் சிறப்புமாக அமையும் அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. அனைவரும் நன்றாகவே இருப்பீர்கள். வாழ்க வளமுடன். நன்றி.